இந்த இவ்வளவு ஏறுதுன்னு பாருங்க. வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரஜி. இன்னைக்கு நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னா, புது வருடத்தை முன்னிட்டு அதாவது வந்து உடுப்பிட்டி இளையோர்களால் இந்த பெரிய ஒரு ராட்சத பட்டத்தை இன்றைக்கு ஏற்றுக்க போ ஏற்ற போறாங்க. அந்த வகையில பார்க்க போனோம்னா, இந்த பட்டத்தை பட்டத்தை வந்து உடுப்பிட்டி காளி கோயில்ல இருந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு படாத பாடுபட்டு அந்த வீடியோ நாங்கள் இதுல இணைக்க போறோம். படாத பாடுகள் பட்டு பெற்றிய கரைச்சல் பட்டு தான் இந்த இடத்த கொண்டு வந்து சேர்த்தாங்க. அது பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்கு. என்னை பொறுத்தளவு வரைக்கும் அந்த பட்டம் கட்டுறதோ இல்லை இந்த பட்டம் ஏத்துறதோ பிரச்சனை இல்லை. ஆனா அஞ்சு கிலோமீட்டர் பிரதான சாலையால கொண்டு வந்துதான் அது பெரிய ஒரு விடயமாக தெரிந்தது. ஓகே, தொடர்ச்சியாக வாருங்கள். இந்த அடுத்த கட்டம் இந்த பட்டத்தை வந்து என்னென்ன ஏத்த போனேன் என்று சொல்லி பார்ப்போம், எப்படி ஏற போகுதுன்னு பார்ப்போம், இது எவ்வளவு நேரம் நிக்க போகுது என்பதையும் தொடர்ச்சியா பார்க்கலாம். அதுக்கு முன்பாக வன்னிவாகை யூடியூப் சேனல் தளத்துக்கு நீங்கள் புதிதாக இருப்பின் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தற்போது சப்ஸ்கிரைபர் காணாம இருக்கிறபடியால் என்னுடைய சேனல் வந்து மேலதிகமாக ஓட முடியாமல் இருக்கிறது. உங்களுடைய ஆதரவு எனக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. ஆதரவை தருவீர்கள் என்று நினைக்கிறேன். இதுவரை காலம் ஆதரவு வந்த உள்ளங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாங்கள் தொடர்ச்சியாக காணொலிக்கு போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். உடுப்பிட்டி இளைஞர்களால வந்து இந்த பெரிய ஒரு மகா பெரிய ஒரு பட்டம் ஒன்று இந்த அவங்க செய்திருக்காங்க. இன்றைக்கு ஏற்ற போறாங்க. ஆனால் புது இடத்தை முன்னிட்டு தான் இதை செய்யறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் அண்ணா இது? இது ஒரு பெரிய ஒரு பட்டம். இதை பாருங்க, பெரிய ஒரு பட்டம் மாதிரி இருக்கு. வந்து பட்டம் வந்து சொன்னா நான் நினைக்கிறேன், நான் இதை இதை மாதிரி பார்ப்போம். அது அண்மையிலேயும் ஒரு பட்டங்கள் இது மாதிரி போட்டவங்க ஆஹ் கிட்டத்தட்ட நிறைய நிறைய பெரிய மூங்கில்களால வந்து செய்திருக்காங்க. ஆனா வலை இது ஆஹ் இந்த பட்டத்தை வந்து இப்படிதான் கொண்டு போறாங்களா? நான் இங்கே இருந்து வெள்ளது வழி மட்டும் வந்து நடந்து தான் கொண்டு போறாங்களா? ஆனா எப்படி கொண்டு போறாங்கன்னு தெரியல. மாபெரும் வெட்டியொரு பட்டம். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களா இதுல நிக்கிறாங்க. ஏறத்தானே வேணும். இதுல முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் என்னத்தை பார்க்கிறோம் என்று சொன்னா, ஆஹ் முக்கியமான விடயத்தை நாங்கள் என்னத்தை பார்க்கிறோம் என்று சொன்னா, அந்த இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் ஒத்துழைப்பு வழங்கும் வகையில வந்து எங்களுடைய இந்த மக்கள் மக்களும் வந்து வாகனங்களை ஓரமா நிப்பாட்டி அவங்களுக்கு பாதை விட்டு கொடுக்கறத வந்து காண முடியாம இருக்கிறது. ஆனா இந்த வட்டம் அந்த இந்த பட்டம் வந்து சரியா கஷ்டப்படுறாங்க ரோட்டால கொண்டு வரங்கிற படிகள் வந்து என்னென்றால் வாகனங்கள் வருது, வாகனங்கள் வருது, வாகனங்களுக்கு சைட் வர்ற சில வாகனங்கள் ஒதுங்கி நின்று வழி விடுறாங்க, சில வாகனங்கள் போய்கொண்டு இருக்கின்றன.
அந்த இடத்துல வந்து இந்த மொச்ச நூல்களில் வந்து அந்த வாகனத்தோட இந்த ஆட்டோண்ட இதுகள் வந்து முட்டுது. குட்டி குட்டி பட்டங்கள் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இதுல ஒரு குட்டி குட்டி பட்டங்கள் நிறைய கட்டி வச்சிருக்கு. மிகவும் ஒரு சிரமத்துக்கு மத்தியில தான் வந்து இதை வந்து கொண்டு வராங்க. வளர்ச்சி சரி மெயின் ஆளாக கொண்டு வராங்க. ஆனபடியால லேண்ட் மாஸ்டர் எல்லாம் பாவங்கள் சுத்த கஷ்டப்படுறது. ஆனால் அங்கே பெரிய கஷ்டத்துல கொண்டு வராங்க. சைக்கிள் விழுந்துட்டு கீழே சண்டைக்கு வருதுல எங்க வந்து வெள்ள வழி போட ஓ என்ன நேரம் இல்லை. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு கூடுதலாக வந்து இந்த பட்டத்தை வந்து உடுப்பிட்டி உடுப்பிட்டி ஸ்ரீரங்கத்துக்கு அருகாமையில காளி கோயிலுக்கு பக்கத்துல இருந்து இதை வந்து வெள்ளை வழிக்கு கொண்டு போறாங்க. ஆனா இதை நடந்துதான் கொண்டு போக போறேன்னு சொல்றாங்க. ஆனா நடந்தான் கொண்டு போக வேணும், வேற வழியும் இல்லை. ஆனாலும் கொண்டு போய் முடிப்பாங்களான்னு தெரியல. ஒருத்தர் இருந்து பார்ப்போம். இந்த ரோட்டில் போற சில ஒரு சில அன்னையாக்கள் வந்து உங்களுக்கு உரிய குளிர்பானங்களையும் வந்து இந்த இடத்துல கொடுத்து கொண்டு போறாங்க. எங்களுடைய மக்கள் அப்படித்தான்.
கிட்டத்தட்ட இது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலதிகமாகவே இந்த நடப்பயணம் இருக்குது. இந்த பட் பட்டத்தை இங்க வந்த வெள்ளை வழி இந்த வெள்ளை அந்த சைடு அஞ்சு கிலோமீட்டருக்கு தூரம், அஞ்சு கிலோமீட்டர் கூடுதலாகவே இந்த பட்டத்தை தூக்கி கொண்டு போறாங்க. இந்த பட்டம் கட்டினதை விட இந்த பட்டத்தை தூக்கி கொண்டு போறது தான் பெரிய ஒரு வேலையாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். உம் இந்த பட்டம் வந்து பிரதான சாலையில வந்து இந்த பட்டத்தை கொண்டு வராங்க. படியல் இப்போ இது வந்து வெள்ள பீச் குடலுக்கிட்ட வந்துட்டாங்க. எனக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுண்டு. இந்த வந்து பன்னெண்டு மீல் கம்பால்லாம் இந்த பட்டம் ஏற்ற போறாங்க.
ஓகே, நீங்க வாங்க, நான்
ஐம்பது அடி இந்த பட்டத்தின் வந்து முப்பத்தி ரெண்டு தர முப்பத்தி மூன்று தான் பதினாலு மில் கம்பான் தான் ஏற்ற போறாங்க. இந்த எப்படி ஏத்துறாங்கன்றதை பார்ப்போம். பெரிய ஏணிய மாதிரிலாம் கட்டி வச்சிருக்கேன்.
கட்டுக்கணும்.
இதுதான் வந்து வாலான். இதை இருக்கிறவர் இல்லை, மற்ற மற்ற கீழே கிடக்கிறது மட்டும்தான் வாலான்.
ஏன் கலட்ட முடியுமா போன? அதான் அதான் நெல்லுக்கு போக மாட்டுது.
காணியும் வாங்கி பட்டத்துக்கு அந்த காணியும் வாங்கி விட சொல்றீங்களா?
இல்ல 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 கேக்குறேன், இல்ல நெல்லை கொண்டு போய்க்க வந்தோம் கிளம்பினா ஒண்ணும் செய்யலாம்.
அது அதான் ஒரு ஆள் தான் போங்க வேட்டை இருக்கலாம். ஏற்கனவே நட்டம் இந்த முறை வயல்கள்.
ஓட்ட இதுவே ஒரு கிலோமீட்டர் போகுது போல வயர். இது வாழை.
இந்த பட்டத்தை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட முப்பது தர முப்பத்தி ரெண்டு அடி அகலமும் நீளமுமான இந்த பட்டம் வந்து இங்கே கொண்டு வராங்க, பறக்க விட போறாங்க. நல்ல விழுந்தொழும்பாத எங்கட
பின் மச்சான் நூறு.
இந்த பட்டத்தின் முழுமையான தோற்றம் இதுதான். வந்து கிட்டத்தட்ட அந்த மொச்சைக்கு பாவிக்கிற கம்பானே வந்து ஐம்பது கட்டை வந்து முடிஞ்சுதான், ஐம்பது ரோல் கட்டை வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து மற்றது இந்த இந்த கம்பான் வந்து பதினாலு மீல் கம்பான். இந்த கம்பான் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ரோல் கம்பான் வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து அவையினுடைய செலவு, இந்த பட்டத்துக்குரிய செலவு வந்து நாலு தொடக்கம் அஞ்சு லட்சம் ரூபா வரையான ஒரு தொகை வந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் வந்து போன முறை பாவிச்ச ப சில கம்பான்கள் நூல்கள் பாவிச்சபடியால் தான் அந்த அளவு குறைஞ்சதாகவும், புதுசாக செய்கிறதுன்னா கிட்டத்தட்ட ஏழு அல்லது எட்டு லட்சம் ரூபா முடியும்னு சொல்லி இந்த இதில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து சொல்லுவேன். முழுமையான காட்சி அந்த படம் வந்து அந்த பின்னுக்கு நிற்கிற பனை மரத்தையே வந்து மறைக்குது பாருங்க. முப்பத்தெண்டு முப்பத்தாறு ஒரு அடி குறைக்கிற. ஆ
அப்படிதான் நிக்கணும் மேடேக்க கயிறுகளுக்கு அப்படியே இந்த முறை நீங்க எல்லாம் பறக்குறீங்களா தெரியும்.
இங்க யாரு பட்டம் ஏத்துறதுக்கு தயார் நிலையில் இருக்கிற போது காத்து வந்து சரியா இருக்குது. ஆனா இவன் மூன்று பேர் தான் நிற்கிறான். முப்பது பேர் நிற்க வேண்டிய இடத்துல மூன்று பேர் நிற்கிறான். அதுல மேல நிக்கிறவன் ஒரு தான் கத்தி கொண்டு நிற்கிறாங்களே, என்ன தங்கள் ஆங்கல் உள்ள போறோமா வந்துட்டு. பட்டம் வந்து எவ்வளவு மகிறுதுன்னு பாருங்க, எவ்வளவோ மகிறுது. அம்மா இந்த கம்பான பாருங்க, வால் வால் இங்க மட்டும் பெறுதா. இதுவரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை இப்படி ஒரு பட்டம் ஏறுறது, அப்படி ஏறுது.
எல்லாம் கையால நூலை பிடிங்க, மூஞ்சியால பிடிக்காத.
அமத்து அமத்து முன்னுக்கு வா, முன்னுக்கு முன்னுக்கு வா, முன்னுக்கு வா.
டேய் முன்ன போ. ஒரு தரம் விட வேண்டாம்.
ஒரு தரம் கை விடக்கூடாது சொல்லாமல.
டேய் நூலை என்ன இழக்கிறோம்?
இதாக்கணும் கழிக்கணும்.
சொல்லி போட்டு விடுங்க சரியா?
அமத்து சரவணன் அமத்து அமத்து.
இது யாருக்கா?
அண்ணா அண்ணா டேய் தம்பி இங்க வாடா.
டேய் எல்லாம் வா டேய். சுரேஷ் சுரேஷ் ஹை டேய் வாடா. ஒரு பக்கம் அணிலுங்க டேய். கையை விட்டா இல்ல அவங்க இழுத்து கொண்டு போவோம்.
இப்படியா பிடிச்சிரு பிடிச்சிரு.
அவங்களோட நானே நெஞ்சால நானே இறங்கிட்டான்டா.
இங்க இப்படியா கட்டுவோமோ?
காத்தடிக்க நிக்கும் தானே.
இப்படியா கட்டுவோம், முதல்ல கட்டுவோம்.
அவங்க
அங்கால கொண்டு போவோம்.
அங்க காட்டுங்க காட்டப்பட.
அதுல போஸ்ட் இருக்கல அந்த நேர் மூல.
மெல்லமா போ, மெல்லமா போய் விடு, சொல்லி விடு. அண்ணன் இங்க வாங்க. தலையில இங்க
ஐயோ.
ஒவ்வொரு ஒரு ஆள் அதுக்கு தானே.
ஆ இழுத்து பிடிச்சிடா சரி, அது பின்னுக்கு தள்ளு, இழுத்து இழுத்து பிடிக்காத டேய். அந்த பின்னுக்கு தள்ளி அந்த பேப்பு. டேய், உங்க பனையில காட்டுவோம் டேய். பிரவா, இந்த பனையில காட்டிடுவோமே.
இப்படி குழச்சி கொண்டு வா.
மாட்டி போட்டு அங்க விட்டா சரியா?
வாங்கடா, கூட கொண்டு வாங்க.
இல்ல இழுத்து பிடிச்சிட நீ, ஏன்னா காத்துக்கு அந்த பேப்பு கிழிக்குது. நாங்க பொழுத்தின ரெண்டு பேப்பு.
கட்டு கொண்டு வச்சுட்டு கட்டுவாங்க.